திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கு விசாரணை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
கார்த்திகை மாதம் அப்படின்னா கெட்டது விலகி நல்லது ஒளி பெறணும் அப்படின்னு தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லி தமிழர்களால கொண்டாடப்படுது. சரிங்களா? இப்போ இந்த தீப ஒளி திருநாள் தீபம் எங்க ஏத்துறது அப்படின்ற என்னைக்குமே இத்தனை ஆண்டு காலத்துல இல்லாத பிரச்சனை இப்போ திடீர்னு ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குறாங்க மதுரையில திருப்பரங்குன்றத்துல. திருப்பரங்குன்றத்துல எப்பயும் உள்ள உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் எப்பயும் தீபம் ஏத்துவாங்க. இப்போ திடீர்னு ஒரு புதுசா வந்து ஒரு சாமியார் என்ன சொல்றாருன்னா, மேல உள்ள ஒரு தீபம் ஏத்துற இடம் இருக்கு, அங்கதான் நாங்க எப்பயும் ஏத்துவோம் அப்படின்னு. ஆனா கோயில் தரப்புல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நாங்க வந்து முஸ்லீமா இருக்கட்டும் இந்துவா இருக்கட்டும் நாங்க அண்ணன் தம்பியா இருக்கோம். எது எப்பயோ நடந்த பிரச்சனைக்கு எப்பயோ ஏத்திருக்காங்க தீபம், அதை வந்து நாங்க பின்பற்ற விரும்பல. நாங்க 70 ஆண்டு காலமா நாங்க இங்கதான் தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கோம், திருப்பரங்குன்றம்னாவே இங்கதான் தீபம் ஏத்துவோம்னு சொல்லி மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி உள்ளதை நாங்க பின்பற்ற விரும்பல, எங்களுக்குள்ள சகோதரத்துவமா தான் இருக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள அறநிலைத்துறையும் அங்க உள்ள பூசாரிகளும் இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா ஒரு கும்பல், சங்கி கும்பல்னு வச்சுக்குவோம், திடீர்னு எங்க இருந்தா வருவாங்கன்னு தெரியாது. இந்த சாமியார்ன்ற கோஷ்டியில ஒரு கோர்ட் ஆர்டரை வாங்கிக்கிட்டு நாங்க மேல தீபம் ஏத்துவோம் அப்படின்னு மத கலவரத்தை தூண்டுற வகையில இந்த சங்கி கும்பல் வந்து செயல்பட்டு இருக்கு. ஏன்னா இது வட மாநிலத்துல தான் இந்து முஸ்லீம் பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பிரச்சனையை புதுசா கொண்டு வராங்க. ஆனா தமிழ் மக்களாகிய நம்மளும் நம்மளோட அண்ணன் தம்பியா சகோதரத்துவமா இருக்கிற நம்ம முஸ்லீம் சகோதரர்களும் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து இருக்கிற எல்லா தமிழர்களும் இந்த மாதிரி பண்ண போறதில்லை. அவங்களும் தமிழர், நம்மளும் தமிழர் தான். இருக்கிற எல்லாரும், அதாவது இவங்க ஹிந்து ஹிந்துன்னு சொல்றாங்க, ஹிந்து கிடையாது. நாங்க வீர சைவர்கள், சரிங்களா? ஹிந்து வந்து வட மாநிலத்துல இருக்கவங்க, அங்க உள்ள கலாச்சாரத்தை இங்க கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. நீங்க சொல்ற ஒரு பொழுதும் இங்க தமிழ்நாட்டுல மதுரையில, குறிப்பா மதுரையில திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரி பிரச்சனை இல்லவே இல்லை. நாங்க முஸ்லீமும் நாங்களும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா தான் இருக்கோம், சரிங்களா? மேல வந்து மாஜித் இருக்கு, மாஜித்துக்கு நாங்கள் இந்துவா இருக்கிற வீர சைவர்களா இருக்க நாங்களும் போயிருக்கோம், நாங்களும் வழிபட்டிருக்கோம். அவங்களும் இந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க, அவங்களும் வழிபட்டிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் சகோதரத்துவமா தான் இருக்கோம். மேலும் இங்க வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு சில அமைப்புகளை சேர்ந்தவங்க இந்த மாதிரி பண்றாங்க. இதை வந்து உடனடியாக காவல்துறை வந்து இதை தடுத்து நிறுத்திருக்கு. நம்ம ராயல் சல்யூட் தான், சரிங்களா? நல்லா இருக்க பூமியில ஒரு மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்ற நோக்கில தான் இவங்க செயல்படுறாங்களே தவிர மற்ற இவங்களுக்கு ஒரு பற்றோ ஹிந்துத்துவா மேல ஒரு பற்றோ ஒன்றும் கிடையாது. இவங்க அட்டென்ஷன் பெறணும், இந்த கார்த்திகை திருநாள்ல அட்டென்ஷன் பெறணும். அதாவது ஒரு நாள் கூத்துன்ற மாதிரி இந்த கார்த்திகை அன்னைக்கு மட்டும் வந்து கத்திட்டு இந்த சாமியார்கள் வந்து போயிடுவாங்க. அதனால ஒரு பொழுதும் நம்ம அண்ணன் தம்பியா இருக்கிற நம்மள ஒரு பொழுதும் யாரும் பிரிக்க இடம் கொடுத்துடக்கூடாது. நன்றி, வணக்கம்.